Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம இன்னைக்கு பார்க்க போகிற recipe choco banana cake. Choco banana கேக்குக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம்.
ரெண்டு பெரிய வாழைப்பழம், பெரிய வாழைப்பழம் கிடைக்கலன்னா நாலு சின்ன வாழைப்பழம், கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில், அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால், முக்கால் கப் சுகர், ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கர்ட், ஒன்னே கால் கப் மைதா, கால் கப் கோகோ பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் சால்ட், ஒரு teaspoon cinnamon powder, one fifty gram dark chocolate, கொஞ்சம் வால்நட். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ அதில் வந்து இந்த வாழைப்பழத்தை ரெண்டு வாழைப்பழத்தை பிச்சு போட்டுக்கலாம். கால் கப் சன்ஃப்ளவர் ஆயில், அரை கப் காய்ச்சி ஆற வச்ச பால், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கர்ட், ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், முக்கால் கப் சுகர். இது எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சிடலாம். நல்லா சாஃப்ட் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைக்கணும், எந்த இதுவுமே இல்லாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸையும் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஒன்னே கால் கப் மைதா, கோகோ பவுடரும் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். Cocoa powder, baking powder, baking soda, ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அப்புறம் சின்னமன் பவுடர். இப்போ இது எல்லாமே நல்லா ஃபில்டர் பண்ணி லம்ஸ் இல்லாமல் இதில் சேர்த்துட்டா சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து இந்த அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன்.
Mix பண்ணியாச்சு. இப்போ இது வந்து இப்போ இருக்கிற மாதிரி கட்டியாக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுக்காக கால் கப் வெந்நி சேர்த்துக்கலாம், சூடு சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மைதாவில் செய்கிறேன் இந்த கேக். நீங்கள் வந்து வீட்டில் கோதுமை மாவில் கூட செய்யலாம் இந்த கேக். மைதா ஒன் ஒன்னே கால் கப்புக்கு பதிலாக ஒன்னே கால் கப் my கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா லூஸாக கேக் பேட்டர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து one fifty gram dark chocolate. இதை இப்படி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டால் தான் வந்து உங்களுக்கு பேக் ஆகி வரும்போது நல்லா உள்ளே மெல்ட் ஆகி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வால்நட் இதையும் சேர்த்துடலாம். வால்நட் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சாக்லேட் மட்டும் போட்டால் போதும். இப்போ வந்து நான் வால்நட் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஆல்மண்ட், கேஷ்யூ எதுனாலும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். உங்களுக்கு எது எந்த நட்ஸ் பிடிச்சிருக்கோ அது போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிடலாம். பேக்கிங் ட்ரேயில் பட்டர் தடவி பார்ச்மெண்ட் பேப்பர் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் கீ கூட வச்சு இது பண்ணி அதை லேயர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பேட்டரை இதில் ஊற்றிடலாம். இந்த ட்ரேயில் ஊற்றிட்டேன். இப்போ இதுக்குள்ளே நிறைய ஏர் பபிள்ஸ் இருக்கும். இப்படி நல்லா தட்டி அதெல்லாம் வந்து வெளியில் எடுத்துடலாம். இப்படி ரெண்டு மூணு தடவை தட்டிட்டு வச்சிங்கன்னா கேக் கரெக்டாக அங்கங்கே கேப் இல்லாமல் கரெக்டாக வெந்து வரும். இன்றைக்கி வந்து நம்ம குக்கரில் தான் பனானா கேக் செய்ய போகிறோம். குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன் பத்து நிமிஷம். உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு பத்து நிமிஷம் சிம்மில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த ட்ரேயை உள்ளே வச்சிடலாம். கேக் டின்னை வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ கேக் டின்னை உள்ளே வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ மீடியம் ஹீட்டில் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை குக் பண்ணி எடுத்துடலாம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்டிக் வச்சு உள்ளே குத்தி பார்க்கலாம் வெந்திருக்கா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா கிளியராக வந்திருக்கு. இப்படி வந்தால் கேக் நல்லா குக் ஆகிருக்கு, கரெக்டான இதில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி அது சரியாக குக் ஆகலை அப்படின்னா இன்னொரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக குக் ஆகிடும். எல்லா கேக்குமே இப்படி மேலே வந்து கிராக் ஆக தான் செய்யும். ஸோ அது ப்ராப்ளம் இல்லை, அது எல்லாமே அப்படி தான் வரும். இது வந்து ஒரு ஒன் ஹவர் நல்லா கூல் டவுன் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலாம். ஒன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு, கேக் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி கட் பண்ணிடலாம்.
அம்மா, திருப்பி பிடி. கேக் நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்திருக்கு.
சூப்பராக இருக்கு.
நம்ம போட்ட சாக்லேட்லாம் வந்து பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி இப்படி ஊஸ் அவுட் ஆகுது பிக்கும்போது. வால்நட் எல்லாம் நல்லா பேக் ஆகி சூப்பராக வந்திருக்கு கேக். நல்லா பயங்கர சாஃப்டாக. இங்கே பாருங்க, எல்லாம் சாக்லேட் மெல்ட் ஆகி சூப்பராக வந்திருக்கு கேக்கு. டேஸ்ட் பார்க்குறோம். நான் ஆல்ரெடி ஒரு பீஸ் காலி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நியூ இயருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் எங்கள் அம்மா அவங்கள சந்திப்பாங்க. அது வரைக்கும் பாய், thank you.